அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். கருணாநிதியின் வாரிசுகளுக்கு கல்வி அறிவு கிடையாது. படித்ததாக டிகிரிகளை அவர்கள் தூக்கி காட்டினாலும் அத்தனையும் விலைக்கு வாங்கப்பட்டதாகத்தான் இருக்கும். உண்மையில் இவர்கள் படிப்பில் சூரப்புலிகளாக இருந்திருந்தால் அவர்கள் குடும்பத்திலிருந்து ஒரு டாக்டரோ ஒரு என்ஜினியரோ ஒரு விஞ்ஞானியோ ஒரு ஆடிட்டரோ உருவாகி வந்து இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருந்திருப்பார்கள். நமக்கும் அவர்களை வைத்து ஏதோ பிரயோஜனமாக இருந்திருக்கும். இவர்கள் சுரண்டலில் மாஸ்டர் டிகிரி வாங்கினா நமக்கு என்ன பிரயோஜனம்? கல்வியில் ஞான சூன்யமாக இருந்தாலும் விஞ்ஞானபூர்வமாக கொள்ளையடிக்க தெரிந்தவர்கள். ஐநூறு டெலிஃபோன் கனெக்ஷன்களை திருடி டிவி சேனல் நடத்த தெரியுமே தவிர டெலிஃபோன் எப்படி செயல்படுகிறது, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் என்றால் என்ன என்று கேட்டு பாருங்கள், எதுவும் தெரியாது. எலக்ட்ரானும் தெரியாது, எலக்ட்ரான் மூமெண்ட்டும் தெரியாது. F is equal to Q E என்பதை என்ன என்று இவர்களால் பொது மேடையில் விளக்க முடியுமா? ஒன் நேஷன் ஒன் டாக்ஸும் புரியாது, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனும் புரியாது இந்த திராவிட மாடலுக்கு. இவர்களுக்கு தெரியாததை பற்றி நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். ஜிஎஸ்டியிலிருந்து பணம் வரவில்லை, பணம் பணம் வரவில்லை என்று புலம்பும் இவர்களுக்கு இந்த விளக்கம் போதுமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஜிஎஸ்டியை நிர்வகிப்பது ஜிஎஸ்டி கவுன்சில். அதற்கு தலைமை தாங்குவது நாட்டின் நிதி அமைச்சர். ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இந்த கவுன்சிலில் இடம்பெறுவார்கள். அந்த கவுன்சில் எடுக்கும் எல்லா முடிவுகளும் அனைத்து கவுன்சிலர்களின் ஒப்புதல் பெற்றுதான் தீர்மானிக்கப்படும். அவற்றுக்கு இந்த கவுன்சிலர்களே பொறுப்பு, நிதி அமைச்சர் மட்டுமல்ல. திருத்தங்களை அவர்கள் கொண்டு வரலாம். கவுன்சில் ஒப்புக்கொண்ட விதிமுறைகளைத்தான் எல்லா மாநிலங்களும் கடைபிடிக்க வேண்டும். இந்த புதிய வரி விதிப்பினால் ஏற்படும் வரி இழப்பை ஈடுகட்ட ஐந்து வருடங்களுக்கு மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும் என்று ஒரு உடன்பாடு ஏற்பட்டது. அந்த உடன்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்துடன் முடிந்துவிட்டது. அது இந்த திராவிட கழகங்களுக்கு மறந்துவிட்டது. இனி எந்த இழப்பீடும் எந்த மாநிலமும் கேட்க முடியாது. இது எல்லா மாநிலங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதிமுறை. தமிழ்நாடு போல் மற்ற மாநிலங்கள் எங்களுக்கு போதிய நிதி வரவில்லை என்று குற்றஞ்சாட்டுகிறதா? இல்லையே. ஏன் தமிழகம் மட்டும் இப்படி படம் காட்டுகிறது? மக்களை முட்டாளாக்கத்தான். இது ஒரு மும்முனையில் செயல்படும் நிர்வாகம். அதாவது அரசாங்கம், அறிவாளிகள், வியாபாரிகள் தான் அந்த மூன்று முனையம்.
ஜிஎஸ்டி இதன் சிறப்புத்தன்மை என்ன? இதை திராவிட மாடல் மந்திரிகள் புரிந்து கொண்டார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. தயாரிப்பு, விற்பனை, சர்வீஸ் இவை மூன்றுக்குமான ஒரே வரிதான் ஜிஎஸ்டி. வரி ஏய்ப்பு நடக்காமல் இதனால் அரசாங்கத்துக்கு அதிக வருவாய் கிடைக்கும். மாநில அரசு உள்பட பழைய வரி விதிப்பு முறையில் உள்ள சிக்கல்கள் இந்த ஜிஎஸ்டி முறையினால் நீக்கப்பட்டுள்ளது. ஒரே தேசம் ஒரே டாக்ஸ் என்பதன் அர்த்தம் அதுதான். வரி விதிக்கும் முறையில் பல ஸ்லாபுகள் உள்ளன. டிஜிட்டல் முறையில் இயங்கும் வரி விதிப்பு இது. எவனும் ஏமாற்ற முடியாது. அதுதான் இதன் சிறப்பம்சம். அனைத்து மாநிலங்களுக்கும் சரிசமமான வருவாய் ஜிஎஸ்டி மூலம் கிடைக்கும். பொருட்களின் விலை இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும். இந்தியா முழுமைக்கும் ஒரே சந்தை செயல்பாடு இருக்கும். எளிதான வரி விதிப்பு முறை இதில் உள்ளது. நுகர்வுக்கு தகுந்த மாதிரி வரி விதிப்பு இருக்கும். சிஎஸ்டி அதாவது சென்ட்ரல் சேல் டாக்ஸ் வரி விதிப்பு முறை ஒரு பழைய வரி விதிப்பு முறை. அந்த சிஎஸ்டி வரி விதிப்பு முறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. மேக் இன் இந்தியா தொழில் வளர ஜிஎஸ்டியில் தான் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எல்லா ஏற்றுமதி பொருட்களுக்கும் ஒரே மாதிரியான ஐஜிஎஸ்டி கடைபிடிக்கப்படுகிறது. சாராயத்தை தவிர மற்ற எல்லாவற்றுக்கும் ஒரே மாதிரியான வரி விதிப்பு இதில் உள்ள இன்னொரு சிறப்பம்சம். ஜிஎஸ்டி மொத்தம் நாலு வகைப்படும். Central goods and service tax அதாவது C G S T, state goods and service tax S G S T, union territory goods and service tax U T G S T, integrated goods and service tax I G S T. இதில் வெளி மாநிலங்களிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஐஜிஎஸ்டி விதிக்கப்படும். அந்த வரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் போகும். அது எயிட்டீன் பர்சன்ட் அளவில் இருக்கின்றது. ஒரே மாநிலத்துக்குள் நடக்கும் வியாபாரத்துக்கு விதிக்கப்படும் வரியில் ஒம்பது பர்சன்ட் மத்திய அரசுக்கும் ஒம்பது பர்சன்ட் மாநில அரசுக்கும் போகிறது. அதாவது இருவருக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் சம சரிசமமான ஷேர். பழைய வரி விதிப்பு முறையான central excise duty, service tax, additional excise duty, countervailing duty, cess வரி இதெல்லாம் இப்போ கிடையாது. ஒரே வரி ஜிஎஸ்டி மட்டும்தான் உள்ளது. அதே போல மாநிலங்களில் விதிக்கப்பட்டு வந்த value added tax, entertainment tax, octroi and entry tax, luxury tax இவையெல்லாம் இப்போ கிடையாது. முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. ஒரே வரி ஜிஎஸ்டி மட்டும்தான் இப்போ விதிக்கப்படுகிறது. இந்த ஜிஎஸ்டி வந்ததினால் பதினேழு வகையான வரி விதிப்பும் இருபத்தி ரெண்டு வகையான செஸ்ஸும் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டது. இது இந்திய மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஒரு நிம்மதியை தந்துள்ளது. அது தெரியுமா உங்களுக்கு?
ஜிஎஸ்டியில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்கள் எவை தெரியுமா? முட்டை, பால், காய்கறிகள், செரில்ஸ், புத்தகங்கள், lassi, natural honey, fruits, atta, maida, vegetable oil, contraceptives, bread, bindi, vermilion, stamp paper, judicial documents, பிரசாதம், வளையல், ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் போன்றவை ஆகும். இவைகள் அனைத்துக்கும் ஜிஎஸ்டி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளன. சர்வீஸ் கேட்டகரியில் வரும் வீட்டு வாடகைக்கு ஜிஎஸ்டி கிடையாது. சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. கல்வி நிறுவனங்களுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. இசை நாட்டிய பள்ளிகளுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. ஹெல்த் கேர் சர்வீஸுக்கு ஜிஎஸ்டி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. யுஎன்ஐ, யூனிசெஃப் போன்ற சர்வதேச நிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி விலக்கு உண்டு. Museum, zoo, national park, wild life sanctuary இவற்றுக்கும் ஜிஎஸ்டி விலக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு வரை உற்பத்தி மற்றும் சேவை வரி பதினஞ்சு பர்சன்ட் விதிக்கப்பட்டு வந்தது. அதற்கு மாநில அரசுகள் எயிட்டீன் பர்சன்ட் வேட் வரி விதித்தது. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதனால் ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளின் விலை ஆயிரத்தி இருநூத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்தது. இது மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்டது. ஜிஎஸ்டி வந்த பிறகு அந்த பொருளின் விலை ஆயிரத்தி நூத்தி எண்பதாக குறைந்தது. இந்தியா முழுமைக்கும் ஒரே நாடு ஒரே வரி திட்டமான ஜிஎஸ்டி மூலம் இந்த விலை வித்தியாசம் நீக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுமைக்கும் ஒரே விலையில் ஒரு பொருள் கிடைக்கிறது. ஜிஎஸ்டி மூலம் மத்திய அரசுக்கு கிடைக்கும் பிப்டி பர்சன்ட் வரி வருவாயில் ஐம்பத்தொன்பது பர்சன்டை எல்லா மாநிலங்களுக்கும் தமிழகம் உள்பட மத்திய அரசாங்கம் பல திட்டங்களை நிறைவேற்ற செலவிடுகிறது. அதில் இராணுவம், விவசாயம், உரமானியம், நாடு முழுவதும் இலவசமாக வழங்கப்படும் ரேஷன் அரிசி, கோதுமையும் அடங்கும். ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ஆகும் செலவினங்களும் இதில் அடங்கும். மீதி உள்ள நாற்பத்தொன்னு பர்சன்ட் நிதியை மத்திய அரசு அப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய்விடவில்லை. மத்திய மாநில அரசுகள் கூட்டாக செய்யும் சாலை அமைப்பு, பாலங்கள் கட்டுதல், மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்குத்தான் செலவிடுகிறது. ஆனால் ஜிஎஸ்டியிலிருந்து ஐம்பது பர்சன்ட் தொகையை மாநில அரசு முழுமையாக எடுத்துக்கொள்கிறது. அதில் ஒரு பைசாவை கூட மத்திய அரசின் திட்டங்களுக்கு கொடுப்பதில்லை இந்த மாநில அரசுகள். அதிலும் குறிப்பாக தமிழக அரசு சாராய வருவாயையும் முழுமையாக எடுத்துக்கொள்கிறது. ஆனால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றுவதில்லை. இதுவா மக்களுக்கான அரசு? மத்திய அரசின் வீடு கட்டும் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம், அடல் பென்ஷன் யோஜனா, ஆயுஷ்மான் பாரத், பிரதான மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, பேட்டி பச்சாவோ பேட்டி பத்தாவோ, National Digital Health Mission போன்ற மத்திய அரசின் திட்டங்களுக்கு திராவிட லேபிள் குத்துகிறது. தன்னுடைய திட்டம் போல அறிவிக்கின்றது, மக்களை முட்டாளாக்குகின்றது. மோடி கொடுக்கும் ரேஷன் அரிசியை வழங்கும் இடத்தில் கூட மோடியின் படம் இல்லை. ஆனால் ஸ்டாலின் படம் பெரிதாக மாற்றப்பட்டுள்ளது. அதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? இந்த லட்சணங்கள் புரியாமல் தான் திமுக தற்குறிகள் ஒரு ரூபாய்க்கு இருபத்தெட்டு பைசா என்று மக்களை முட்டாளாக்குகின்றது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடத்துக்கு முன்பு பெற்ற நிதியுடன் ஒப்பிட்டால் மத்திய அரசிடம் இருந்து இதுவரை ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் லட்சம் கோடிக்கு அதிகமாக தமிழக அரசு பெற்றுள்ளது. இது காங்கிரஸ் பீரியடை விட எழுபத்தி நாலாயிரம் லட்சம் கோடி அதிகம். இதெல்லாம் தற்குறி திமுக தலைவர்களுக்கு தெரியாது, புரியாது. படிக்காத ஐடி விங்கிக்கும் புரியாது. ஐந்து வருடத்துக்கு ஒருமுறை பிலிம் காட்டும் ஜிஎஸ்டி மேதை வளவள வளவனுக்கும் புரியாது. அசோகவர்ஷினியிடம் தினத்தந்தியில் ஜிஎஸ்டி அறிவை போட்டு உடைத்ததுதான் அவர் செய்த சாதனை. வாரிசை எதிர்த்து போர்க்கொடி தூக்கிய அரசியல் வாரிசு துரைசாமி நடத்தும் மக்கு திமுகவுக்கும் இதெல்லாம் புரிஞ்சிடுமா என்ன? அவரை டிவி டிபேட்டுக்கு வர சொல்லுங்க. அவருடைய அறிவாலய அறிவும் பல்லளித்து விடும், வெளிப்பட்டு விடும். தமிழையே எழுதி வச்சு தப்பு தப்பாக படிக்கும் தமிழறிஞரின் வாரிசுகள் மட்டும் என்ன வாழுதான்? ஜிஎஸ்டியை பற்றி தமிழிலும் விளக்க தெரியாது, ஆங்கிலத்திலும் பேச வராது. நாங்க தான் ஆந்திரா தமிழனாச்சே, அதனால தெலுங்கும் வராது. அதனால தான் ஒரு ரூபாய்க்கு இருபத்தெட்டு பைசான்னு வாய் உளருது இந்த உளறு நிதிக்கு. மக்களை போதை மயக்கத்தில் வைத்திருந்தால் அவன் சிந்திக்க மாட்டான் என்பது இவர்களுடைய கோட்பாடு. அதனால தான் பிரவுன் சுகர் வியாபாரிகளுடன் இண்டி கூட்டணி போடப்பட்டுள்ளது. மேற்கொண்டு ஜிஎஸ்டி பற்றிய சந்தேகங்களுக்கு விடுதலை சிறுத்தை அலுவலகத்தை அணுகவும். தோல் உரிக்க மீண்டும் நான் வருவேன். jai hind.